ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024. ஒருவரின் ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு சாதக பலன் தருகிறதோ இல்லையோ, ஆனால் குரு கிரகத்தின் நற்பலன்களை கொண்டவர்கள் சிறிது கஷ்டத்தை சந்தித்தாலும் வாழ்க்கையில் முன்னேறிவிடுவார்கள். அதாவது குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு 1/5/2024 அன்று குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேசராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபம் குருவின் பகைவீடு. அதே போல குருவின் விசேஷ பார்வைகளான 5, 7, 9ஆம் பார்வைகள் முறையே கன்னி, விருச்சகம், மகரம் ராசிகளில் பதிகின்றன. அதோடு கோசர ரீதியாக மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என்ற அமைப்பும் கும்பத்தில் சனி இருக்கும் அமைப்பும் காணப்படுகிறது. இத்தகைய அமைப்பின் காரணமாக இந்த குரு பெயர்ச்சியினால் உலக அளவில் ஒருவித பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. பல நாடுகளில் அச்சுறுத்தல், பிரபலங்களின் உடல் நலத்தில் குறைபாடுகள் இவை தோன்றினாலும் சரியான நடவடிக்கைகளால் அனைத்தும் சீராகும். உலக அளவில் இந்தியாவில் அந்தஸ்தும் உயரும். தேதி மற்றும் நேரத்தை பற்றி நாம் பேசினால் குரு மே 1ஆம் தேதி 2024 அன்று மாலை 14:29 மணிக்கு ரிஷபராசியில் பெயர்ச்சிக்கிறார். அங்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் 3ஆம் தேதி 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது அப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷபராசியில் இருப்பதால் அக்டோபர் 9ஆம் தேதி 2024 அன்று காலை 10:01 மணிக்கு அதன் வக்கர நிலையில் தொடங்கும். மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி 2025 அன்று மதியம் 13:46 வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளில் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. 2024ஆம் ஆண்டில் குரு பகவான் ரிஷபராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி 2024 உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். புதிய கண்டுபிடிப்புகளால் வான்வெளியில் பல அதிசயங்கள் நிகழ்த்தப்படும். கொடுமையான நோய்களுக்கும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டு மக்களின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். மக்களிடையே சகோதர மனப்பான்மை, தெய்வீக நாட்டம், வலைதளங்களில் பகிரப்படும் விஷயங்களில் உண்மை அறிதல் போன்றவற்றால் அமைதி நிலவும். மகான்கள் வழிபாடு, முதியோரை மதித்தல் போன்ற செயல்களால் இந்த குரு பெயர்ச்சி எல்லோருக்கும் நன்மை தருவதாக அமையும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். மேஷம் ராசி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் ராசியான ரிஷப ராசியில் குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி மே 1ஆம் தேதி 2024 முதல் மே 13ஆம் தேதி 2025 வரை நடக்கும். இந்த பெயர்ச்சி காலத்தில் குரு உங்கள் 6வது வீடு, 8வது வீடு மற்றும் 10வது வீடு ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். நீங்கள் மேஷராசியில் பிறந்திருந்தால் நிதி ஆசிர்வாதம் மற்றும் விரிவாக்கத்தின் கிரகமான குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் ரிஷபராசிக்கு மாறுகிறார். மே 1ஆம் தேதி 2024 முதல் மே 13ஆம் தேதி 2025 வரை நடக்கும். இந்த நேரத்தில் குரு உங்கள் பேச்சு, குடும்பம், பணம் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களுடன் தொடர்புடைய உங்கள் இரண்டாம் வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். இது உங்கள் எதிரிகள், போட்டி, வேலை, கடன் மற்றும் நோய் தொடர்பான உங்கள் ஆறாவது வீட்டையும், அமானுஷ்யம், மறைக்கப்பட்ட விஷயங்கள் மற்றும் பரம்பரையுடன் தொடர்புடைய உங்களது எட்டாவது வீட்டையும், தொழிலை குறிக்கும் 10வது வீட்டிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். 2024இல் உங்கள் முடிவுகள் புத்திசாலித்தனமாகவும் விவேகமாகவும் இருக்கும். இந்த பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் நிதி வளர்ச்சியை அனுபவிக்கலாம். குறிப்பாக அக்டோபர் மாதத்திற்கு முன்பு உங்கள் மனைவி அல்லது வணிக கூட்டாளர்களுடன் நீங்கள் நல்ல உறவை கொண்டிருக்கலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அமையும். உங்கள் பிள்ளைகள் தற்காலிகமாக நோய்வாய்ப்படக்கூடும். மேலும் 2024ஆம் ஆண்டின் இறுதியில் உங்கள் காதல் வாழ்க்கை அல்லது திருமண வாழ்க்கையில் சில போராட்டங்கள் இருக்கலாம். இது ஊக செயல்களுக்கு ஒரு நல்ல நேரமாகும். இது ஆதாயங்களை தரும். மேலும் மதம் மற்றும் ஆன்மீகம் மேம்படும். உங்கள் அதிர்ஷ்டம் கூடும். இருப்பினும் குருவின் வக்ரகதியின் போது அக்டோபர் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி 4, 2025 வரை உங்கள் நிதி வளர்ச்சி குறையலாம் அல்லது முன்பை விட குறைவான பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். குரு நன்மை தரும் கிரகம். எனவே உங்கள் குடும்பம் மற்றும் உடல்நல பிரச்சனைகளில் ஏற்படும் பாதகமான விளைவுகளை கட்டுப்படுத்தும். ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டம் சில பயனளிக்கும் நிதி வாய்ப்புகள் கொண்டு வரலாம் மற்றும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருள் சேர்ப்பதில் கவனம் செலுத்தலாம் மற்றும் கடினமாக உழைக்கலாம். உங்கள் தொழில் பொதுவாக செழிப்பு, பொருளாதார ஆதாயங்களுக்கும் ஸ்திரத்தன்மைக்கும் வழிவகுக்கும். நீண்ட காலத்திட்டங்களுக்கு புத்திசாலித்தனமான முதலீடுகள் செய்வதற்கும் உங்கள் முயற்சிகளில் பலன்கள் அல்லது லாபங்களை அனுபவிப்பதற்கும் இது ஒரு நல்ல காலம். வேலை மற்றும் தொழில். 2024-2025 ரிஷபராசியில் குரு சஞ்சாரம் செய்யும் போது தொழிலில் ஆபத்துகளை எடுக்கும் தைரியம் உங்களுக்கு இருக்கும். இது வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த சவால்களை வாய்ப்புகளாக மாற்றவும் உங்கள் வளர்ச்சி மற்றும் நம்பிக்கையின் மூலம் மற்றவர்களை ஊக்குவிக்கும் உங்களுக்கு சக்தி இருக்கும். இரண்டாம் வீடான ரிஷபராசியில் குரு சஞ்சரிப்பதால் உங்களிடம் இருக்கும் கடன்களை சமாளிக்கவும் உங்கள் எதிரிகளை மெதுவாகவும் சீராகவும் வெல்லவும் உதவும். நீங்கள் புதிய யோசனைகளை சந்திப்பீர்கள். உங்கள் வணிகம் அல்லது தொழிலுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் நேர்மறையான வழிகள் அவற்றை செயல்படுத்தலாம். இந்த சஞ்சாரத்தின் போது உங்கள் ஆற்றல், நேரடியான அணுகுமுறை அல்லது வலுவான மன உறுதியை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் பணியிடத்தில் நீங்கள் சுதந்திரமான மனநிலையை பெறுவீர்கள். மேலும் உங்கள் முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை பாதை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முடிவை அடிப்படையாக கொண்டது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுக்கவும். காதல் மற்றும் குடும்ப உறவு. நீங்கள் திருமணத்திற்கு காத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மேசராசியில் பிறந்தவர்கள் சிலருக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கலாம். உங்கள் தந்தை உறுதுணையாக இருப்பார். ஆனால் உங்கள் யோசனைகளையும் ஆலோசனைகளையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது திணிக்க வேண்டாம். உங்கள் மூத்த உடன்பிறப்புகளின் ஆதரவு அல்லது தொடர்பு இடைநிலையை நீங்கள் உணரலாம். ஆனால் உங்கள் இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் குடும்பத்திலும் உறவுகளிலும் அமைதியை பேணுவதற்கு நெகிழ்வுத்தன்மையை பேணுவது மற்றும் அகங்கார நடத்தைகளை தவிர்ப்பது அவசியம். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் வதந்திகளை தவிர்த்து உங்கள் அன்புக்குரியவர்களிடம் பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை பேண உங்கள் நேரடியான மற்றும் தலைசிறந்த அணுகுமுறை சமநிலையில் இருக்க வேண்டும். இந்த ஆண்டு முக்கிய முடிவுகளில் உங்கள் பங்குதாரரின் மதிப்புமிக்க கருத்துக்களை நீங்கள் எப்போதும் செவிமடுப்பது நல்லது. அக்டோபர் 2024 முதல் உங்கள் காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். மேலும் சில தம்பதிகள் 2024 இறுதியில் பிரிவினையை சந்திக்கலாம். திருமண வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். மேலும் உங்கள் மனைவிக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே அதிக அமைதி இருக்கும். உங்கள் மனைவியிடமிருந்து அதிக அன்பையும் பாசத்தையும் உணர்வீர்கள். ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், குடும்ப உறுப்பினர் திருமணம் அல்லது குடும்பத்தில் ஒரு புதிய குழந்தையின் வருகைக்கான வாய்ப்புகள் உள்ளன. இது அனைவருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடும். நிதி 2024 மற்றும் 2025 ரிஷபராசியில் குரு சஞ்சாரத்தின் போது நிதி வளர்ச்சி மற்றும் வெற்றியின் அடிப்படையில் நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் பேச்சு பிறரால் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்படும். மேலும் உங்கள் கருத்துக்களை கேட்டு பாராட்டுவார்கள். உங்கள் இரண்டாவது வீட்டில் குருவின் சஞ்சாரம் இருப்பதால் 2024 போதுமான அளவு செல்வத்தை உருவாக்க முடியும். உங்கள் குடும்பத்துடன் தொடர்ந்து இணைந்திருப்பீர்கள். உங்களிடம் குடும்ப தொழில் இருந்தால் அல்லது மூதாதையர் தொழிலில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் முயற்சியால் ஓரளவு முன்னேற்றம் இருக்கும். ஒட்டுமொத்த வருமானத்தில் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை காணலாம். உங்கள் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்களிடமிருந்து நீங்கள் ஆசீர்வாதங்கள், நிதி பலன்கள் மற்றும் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். 2024 மற்றும் 2025 ஆண்டின் இந்த பெயர்ச்சி காலத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் சில பயணங்கள் அல்லது யாத்திரைகள் செல்லலாம். கல்வி கற்றல் வெற்றிக்கான திறவுகோல். ஞானம் மற்றும் அறிவின் கிரகமான குரு 2024 நீங்கள் நன்கு படிக்க உங்களுக்கு உதவும். உயர்கல்வியின் மூலம் புதிய திறன்களையும் அறிவையும் கற்க இது ஒரு சிறந்த நேரம். இது பல மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். 2024 சிலர் வெளிநாட்டில் உயர்கல்வி தொடர கல்வி கடனை தேர்வு செய்யலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் வெற்றியை அடைய கடினமாக உழைத்து கவனம் செலுத்துங்கள். உங்கள் சக மாணவர்கள் நட்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். மேலும் நீங்கள் கல்வியில் சிறந்து செயல்படுவீர்கள். ஆரோக்கியம். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க சமச்சீரான உணவை உட்கொள்வது அவசியம். உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் அது குணமடைய சிறிது காலம் ஆகலாம். ஆனால் 2024 நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். சுறுசுறுப்பாக இருப்பதன் மூலமும் உடற்பயிற்சி நடவடிக்கைகளில் பங்கேற்பதன் மூலமும் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். பச்சை காய்கறிகள் மற்றும் உலர் பழங்களை கொண்ட ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் சிலர் உடல் எடையை அதிகரிக்கலாம். மேலும் சிலர் அதிக கொழுப்பு மற்றும் இதய நோய்களால் பாதிக்கப்படலாம். அதிக மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் இது நாள்பட்ட நோய்களுக்கும் வழிவகுக்கும். உங்கள் ஆரோக்கியம் உங்கள் உண்மையான செல்வம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே மருத்துவ முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து தினசரி உங்கள் வாழ்க்கை முறையை சமநிலைப்படுத்துவது அவசியம். பரிகாரம்: தினமும் உங்கள் நெற்றியில் குங்கும திலகத்தை வைத்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் கொண்டு வரும். ஒரு தொண்டு நிறுவனத்திற்கு பண நன்கொடையை வழங்குவது, குறிப்பாக அனாதை குழந்தைகளுக்கு உதவுவது குரு பகவானின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். ஒவ்வொரு மாதமும் வியாழனன்று தேவைப்படுபவர்களுக்கு பருப்பு, வெல்லம், நெய் ஆகியவற்றை வழங்குவது உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். விஷ்ணு பகவானுக்கு இனிப்பு அல்லது பிரசாதமாக படைத்து அதை உட்கொள்வது ஆன்மீக நிறைவுக்கு வழிவகுக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு வியாழக்கிழமை பிறருக்கு இனிப்புகளை வழங்குங்கள். ஒவ்வொரு மாதமும் வியாழனன்று அனாதை அல்லது வீடற்றவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.